புள்ளையாரப்பா, என் தலைவனுக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போய்க்கிறாங்கோ. அவரை கண்டி ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா உன்னை சும்மா விட மாட்டேன், உனக்கு டூ விட்டுடுவேன். அவர் மட்டும் உடம்பு நல்லாகி சீக்கிரம் வீட்டுக்கு வந்துட்டாருன்னா உனக்கு ஆயிரத்தி எட்டு தேங்காய் உடைக்கிறேன். அது முடியலன்னா நூற்றி எட்டு தேங்காயாவது உடைக்கிறேன். அதுவும் முடியலன்னா ஒரு தேங்காயாவது உடைக்கிறேன். அதுவும் முடியலன்னா வர எலெக்ஷனில் ஜெயிச்சு பிரதமராகி மனுஷனாக பிறந்த எல்லாருமே உன்னை தொட்டு பூஜை பண்ணுற மாதிரி ஒரு கோயில் ஒன்று கட்டுறேன்டா எப்பா. இன்னும் முள்ள மாறிங்கோ, முடிச்ச வைக்குங்கோ, பேமானிங்கோ எல்லாரும் பல பலன்னு கொழு கொழுன்னு திரியும் போது என் தலைவனை மட்டும் ஏன் சோதிச்சுக்கினே இருக்கிற? அவரை சீக்கிரம் வீட்டுக்கு வந்து சேரணும். என்ன ஞாபகம் இருக்குதா? வரட்டுமா?